தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் விஷால் ஜெயிச்சாச்சு. எதிர்த்து போராடிய தாணுவே தம்பி விஷால் ஒரு போராளின்னு சர்டிபிகேட் கொடுத்தாச்சு. இனி ஏன் வேலை மெனக்கெட்டு அந்த விஷயத்தை பிளாஷ்பேக் அடிக்கணுன்ற கேள்வி இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கும் வரலாம். எதிர்ப்பாளர்கள் எல்லாரும் இந்த தேர்தல் முடிவை ஏற்றுக்கொள்கிறோன்னு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஒதுங்க நினைச்சாலும் உள் மனசு விஷால நிம்மதியா வேலை செய்ய விடாதே, நிமிண்டுகிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு நிமிண்டல் கோஷ்டி இந்த சங்க தேர்தலின் போது எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு திருட்டுத்தனமா கைப்பற்றியதாம். அங்க ஓட்டு போட வந்தவங்க அத்தனை பேரும் தயாரிப்பாளர்கள் தானா, இல்ல வேற ஏதாவது கருப்பு ஆடுகள் உள்ள நுழைஞ்சு கள்ள ஓட்டு போட்டு விஷால் கோஷ்டியை வெற்றி பெற வச்சுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வீடியோவை கண்ணுல விளக்கெண்ண ஊத்தி கவனிச்சாங்களாம். அப்போதான் ரஜினியோட என்ட்ரியும் பார்க்க நேர்ந்திருக்கிறது. இருமருங்கிலும் கூடி நின்ற தயாரிப்பாளர்களும் வேட்பாளர்களும் ரஜினிக்கு விழுந்து விழுந்து மரியாதை செலுத்திய பிறகு வாக்களிக்கும் அறைக்குள் வந்த ரஜினியிடம் தேர்தல் அதிகாரி உங்க ஐடி கார்டு கொடுங்கன்னு கேட்க அப்போதான் நினைவு வந்த மாதிரியே ஷாக் ஆயிருக்கிறார் ரஜினி. இல்ல நான் கொண்டு வரலன்னு அவர் கூற, கார்டு இல்லைன்னா ஓட்டு போட அனுமதிக்கவே முடியாதுன்னு தேர்தல் அதிகாரி தயங்க மிக கொடூரமான சுச்சுவேஷனா அந்த நிலைமை மாறி இருக்கு. உலகமே அறிந்த ஒருவர் அவரே பல படத்தையும் தயாரிச்சிருக்காரு. தேர்தல் அதிகாரிக்கு அதுவும் தெரியும். அப்படி இருந்தும் அடையாள அட்டை வேணும்னு கேட்டது ரஜினி எப்படி ஏத்துக்கிட்டாரோ தெரியாது. அங்கிருந்த அத்தனை பேரும் பதறி இருக்காங்க. நல்ல வேளை சில நிமிஷத்துக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்த தேர்தல் அதிகாரி சரி நீங்க போய் ஓட்டு போடலான்னு கூறிய பின்புதான் அங்கிருந்த அத்தனை பேருக்கும் உயிர் வந்திருக்கு. ஆனா ரஜினியோட முகம் அதுக்கப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்ப சில நிமிஷங்கள் ஆகிவிட்டதா ஆதாரம் காட்டியதாம் அந்த வீடியோ. இப்படி ரஜினியவே நிறுத்தி கார்டு கேட்ட அதிகாரி தயாரிப்பாளர் இல்லாத வேற ஆளுங்களை எப்படி உள்ள விட்டிருக்க போறாரு? வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டு வேற வேலையை போய் பாருங்கப்பான்னு அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தவங்களோட சொந்த புத்தி சிரிக்க அதோடு மடித்து வச்சாங்களாம் சூழ்ச்சி வலையை.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.